Hello friends, welcome to Madras family vlogs. இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பியான டே. என்னோட தம்பிக்கும் தம்பி ஒய்ஃபுக்கும் இன்னைக்கு ஆனிவர்சரி, ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷல் டே இல்லையா? மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போலான்ட்டு கிளம்பிட்டாங்க. தம்பி வந்து ஒய்ஃப்காக கேக் கட் பண்ணிட்டாங்க. பட் நான் வந்து இன்னும் அவங்க ரெண்டு பேருக்காக கேக் வந்து இன்னும் ஆர்டர் கூட கொடுக்கல. ஸோ நானும் அப்பா அப்பு எல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே வந்திருந்தோம். டார்லிங்ல கேக் ஆர்டர் கொடுத்து நாங்கள் அப்படியே கையோட வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நைட்டு போல அவங்க வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் கட் பண்ணாங்க அப்படிங்கிறதால இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். கேக் வந்து நான் ஸ்ட்ராபெரி கேக் தான் வாங்கியிருந்தேன். என்னோட தம்பி ஒய்ஃப்க்கும் அது வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதால அதை தான் நான் ஆர்டர் கொடுத்து வாங்கியிருந்தேன். வெளியவே லஞ்ச்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கேக் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ரீச் ஆயிட்டோம். பட் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்தாங்க. எனக்கு கொஞ்சம் டெம்டிங்காக இருந்தது ஏதாவது ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல அப்படின்ட்டு. பட் ஆல்ரெடி கோல்டாக இருக்குன்னு சொல்லி அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி நானும் அப்போ வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் போற வழியில இந்த தண்ணியை பார்த்த உடனே அப்பு வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி ஒரே அடம். அதுக்கப்புறம் அங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கிருந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிளம்பிட்டோம். நாங்க கிளம்பி வீட்டுக்கு வரத்துக்கே ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா கேக்லாம் கட் பண்ணி கொஞ்சம் செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது. நான் ஐஸ் கேக் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறதால கொஞ்சம் லைட்டா உருகிடுச்சு. அங்கங்க ஸ்டாப் பண்ணி வந்ததால கொஞ்சம் லைட்டா உருகிடுச்சு. பட் அவங்க ரெண்டு பேருக்கும் கேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த செலிப்ரேஷன் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வீடு கூட்டுறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம தள்ள தள்ள பின்னாடியே வந்துட்டே இருக்கும். ரொம்ப பொறுமையா வந்து இந்த ஒர்க்கை வந்து செய்யணும். இன்னைக்கு கொஞ்சம் காமா ரொம்ப ஹாப்பியான ஒரு டேன்னு கூட சொல்லலாம். என்னோட டே இப்படிதான் போச்சு. இன்னைக்கான ஷார்ட் ஸ்டோரி எதை பத்தி அப்படின்னா வராகி அம்மனை பத்தி தான். எதிரிகளை துவம்சம் செய்யும் வராகி அம்மன் வழிபாடு, அவர்களை பற்றின ஒரு பதிவு தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்த கன்னிகளில் ஒரு தேவதை தான் வராகி தேவின்னு சொல்வாங்க. சோழர்கள் காலத்தில் சப்த கன்னிகளுக்காக நிறைய கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சமி நாட்களில் வராகி தாயை வழிபட்டால் வெற்றிக்கும் நிம்மதிக்கும் பஞ்சமே இருக்காது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காலப்போக்கில் சப்தமார்கள் சன்னதியும் குறிப்பாக வராகிக்கென்று சன்னதி அதிகமாக பெருகிவிட்டது. இன்னும் சொல்ல போனா வராகி தேவிக்காகவே தனி கோயில்கள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் வழிபட்டு வருகின்றார்கள். சப்த என்றால் ஏழு என்று அர்த்தம். ஏழு தேவியரை கொண்டதால் சப்தமார்கள் என்று இந்த தேவதைகளுக்கு பொது பெயரும் இருக்கிறது. இவர்களை எழுநூறு மந்திரங்களால் விவரித்து சொல்லப்பட்டிருப்பதால் அதற்கு சப்த சதி என்றும் போற்றியிருக்கிறார்கள். சும்ப நிசும்ப என்ற அரக்கர்களை அழிக்க அன்னை ஆதிபராசக்தி முடிவெடுத்த போது அவளுக்கு துணையாக, அவளுக்கு உதவியாக, அவளுக்கு சேனைகளாக படை தளபதிகளாக அவளின் பக்கபலமாக படையாக உருவெடுத்து வந்தவர்களே சப்தமார்கள் என்கின்றது புராணங்கள். இந்த ஏழு பேரில் வராகி தேவி மகா சக்தி வாய்ந்தவளாக திகழ்கிறாள். நல்லவர்களுக்கு நடக்கும் தீயவற்றை ஒருபோதும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டாள். வராகி தேவியை மனதார வணங்கி ஆராதித்து வழிபட்டு வந்தால் சத்ரு பயம் அனைத்தும் நீங்கும் என்பது வரலாறு. எதிரிகளின் பயம் என்பது துளியளவும் இருக்காது. எதிரிகளை தோல்வியுற செய்வாள், உங்களுக்கு வெற்றியை தேடித் தருவாள். வாழ்வில் இருக்கும் எதிர்ப்புகள் அனைத்தையும் தவிடு பொடியாக்கும் என்கிறார்கள் வராகி பக்தர்கள். பஞ்சமி தினம் என்றாலே வராகி தேவிக்கான தினம். அவளை வழிபடுவதற்கான, அவளை ஆராதித்து அருள் பெறுவதற்கான அற்புதமான நாள். இந்த நாளில் அம்பாளுக்கு செந்நிற மலர்களை அணிவித்து வழிபடுவது என்பது மிகுந்த பலன்களை தரும். தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் தந்தருள்வாள் வராகி தேவி. வளர்பிறை பஞ்சமி என்பது வராகி தேவிக்கே உரிய நாள். மற்ற எல்லா பஞ்சமி திதியிலும் வராகி தேவியை வணங்கி வழிபடலாம். வராகி தேவியை வழிபடுவதன் மூலம் எதிர்ப்புகள் விலகும், மனோபலம் பெருகும், தடைப்பட்ட மங்கள காரியங்கள் இனிதே நடந்தேறும். அதோடு கடன் தொல்லையில் இருந்து உங்களை மீட்டெடுப்பாள் வராகி தேவி. வாராகி வாராகி என்றால் ஓடோடி வருவாள் வராகி தேவி. அவ்வளவுதான் இன்னைக்கான ஷார்ட் ஸ்டோரி. இதுதான் இன்னைக்கான கிவ் அவே கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பாத்துடலாம். சப்த கன்னிகளுக்கென்று மந்திரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எத்தனை மந்திரங்கள், அந்த மந்திரத்தோட பெயர் என்ன? இன்னைக்கான கிவ் அவே கொஸ்டின் இதுதான். ஆன்சர் வீடியோக்குள்ளவே இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு ஆன்சர் என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Video பாக்குற எல்லாரும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. டாடா, பாய்.